மாட்டோம்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை.
தேர்தல் கால வாக்குறுதியை.
தேர்தல் கால வாக்குறுதியை.
தேர்தல் கால வாக்குறுதியை.
தமிழ்நாடு அரசே நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசே நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசே நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசே நிறைவேற்று.
வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
வேண்டாம், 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 வேண்டாம்.
தனியார் மயம் வேண்டவே வேண்டாம். தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே. வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
தனியார் மயம் வேண்டவே வேண்டாம்.
தனியார் மயம் வேண்டவே வேண்டாம்.
வேண்டும், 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 வேண்டும்.
வேண்டும், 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 வேண்டும்.
பணி நிரந்தரம் வேண்டும், வேண்டும்.
பணி நிரந்தரம் வேண்டும், வேண்டும்.
பணி நிரந்தரம் வேண்டும், வேண்டும்.
பணி நிரந்தரம் வேண்டும், வேண்டும்.
தமிழ்நாடு அரசே முதல்வரே.
தமிழ்நாடு அரசே முதல்வரே.
தமிழ்நாடு அரசே முதல்வரே.
தமிழ்நாடு அரசே முதல்வரே.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
தேர்தல் கால வாக்குறுதியை.
தேர்தல் கால வாக்குறுதியை.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
ஓயாது, ஓயாது.
ஓயாது, ஓயாது.
எங்களின் போராட்டம்.
எங்களின் போராட்டம்.
ஓயாது, ஓயாது.
ஓயாது, ஓயாது.
அஞ்சிட மாட்டோம், அடங்கிட மாட்டோம்.
அஞ்சிட மாட்டோம், அடங்கிட மாட்டோம்.
அடக்கு முறைக்கும் ஒடுக்கு முறைக்கும் அஞ்சிட மாட்டோம், அடங்கிட மாட்டோம். வெல்க, வெல்க, வெல்கவே. உழைப்போர் உரிமை இயக்கம்.